Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே எனது இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனும் ஆல் பட்டனும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. நிறைய நண்பர்கள் அழுத்துறதே இல்லை. ஒரு தடவை நீங்கள் அழுத்திருக்கீங்களான்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி 2023ஆம் வருடங்க. ஆங்கில மாத பிறப்பு. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் இரண்டு விதமான சிறப்புங்க. ஒன்று, பௌர்ணமி விரதம் இருக்க உகந்த நாள். கிரிவலம் போயிட்டு நீங்க கண்டிப்பாக சிவன் வழிபாடு செய்யலாம். இரண்டாவதாக திருவோணம் விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்கலாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே பேபியாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் திருமண நாளாக கொண்டாடுபவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது துலாம் ராசிக்கு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த தினம் 7ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ளது. மேலும் ராசி அதிபதியையும் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுது நண்பர்களே. இது தவிர ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இன்றைய தினம் இருக்கிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ வேற லெவல்ல உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. குறிப்பாக வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்களது வாடிக்கையாளர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒத்துழைப்பு, நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கிறதுனால கண்டிப்பாக வியாபாரம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியானதாக மாறும் நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு ரொம்ப நாளாக மனசுல சில பிரச்சனைகள் உறுத்திட்டு வந்திருக்கலாம். அந்த மாதிரியான நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நல்ல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதுங்க இன்னைக்கு. அதன் மூலமாக மன நிம்மதி பெருகும் நண்பர்களே. உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் பெரும்பாலானவை சால்வ் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க காரியங்கள்ல நீங்கள் கொஞ்சம் ஆர்வம் இல்லாத ஒரு மந்தத்தன்மையோடு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நேர மேலாண்மையுடன் செயல்பட்டால் அனைத்து காரியங்களும் நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் வேற லெவலில் உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகும். சிறப்பாக ஆரோக்கிய வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகும். மேலும் வியாபாரத்துல வியாபாரிகளுக்கு மிகப்பெரிய வளர்ச்சிகள் இன்றைய தினம் காத்திருக்குங்க.
வியாபாரம் அதிகமான வளர்ச்சியை பெறதுனால கண்டிப்பாக சந்தோஷம் உங்களுக்கும் அதிகரிக்கும். பொருளாதாரம் நல்ல வகையில் வியாபாரம் மூலமாக முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்க சால்வ் பண்ணிக்க முடியும். ஏன்னா நீங்க கொடுக்க வேண்டிய அனைத்து கடன்களையும் கொடுத்து முடித்து நிம்மதி பெறுவீங்க வியாபாரத்துல. மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் உங்களால் இப்பொழுது நினைத்தால் வசூல் செய்து கொள்ள முடியும் நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு அதற்கு உகந்த நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் இளைஞர்களுக்கு புதிய வேலை நிமித்தமான முயற்சிகள் எல்லாமே இன்னைக்கு வேற லெவலில் உங்களுக்கு கைகூடும். எனவே இன்றைய தினம் எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாம நீங்க அட்டன் பண்றது நல்லது நண்பர்களே. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்னைக்கு உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் பெறணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. அடமெண்டா இல்லாம உங்க குழந்தைகள் கூட நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து இன்றைய தினம் விட்டு கொடுத்து போங்க. இன்னைக்கு சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. பண வரவுகள் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. அதனால பொருளாதாரம் உயரும். இன்னைக்கு நீங்க அதுக்காக சேவிங்ஸ் தொடர்பான விஷயங்களை அதிக ஆர்வம் செலுத்தலாம். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. உங்க சொந்த பந்தங்க மத்தியில உங்களுக்கு என்ன ஆதாயம் வேண்டுமோ எல்லாமே இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயிகளுக்கு இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுனால நல்ல ஒரு மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு யோகம்னு சொல்லலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மனத்தெளிவு உண்டாகிறதுனால உங்க காரியங்களை அது கண்டிப்பாக பிரதிபலிக்கும் நண்பர்களே. சில நண்பர்களை தவறாக புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறதுனால புரிதல் விஷயத்துல கொஞ்சம் கவனம் வேண்டும். நண்பர்களை நீங்க தவறா இன்னைக்கு புரிஞ்சு கொள்ளக்கூடாது. எந்த டவுட்டா இருந்தாலும் உடனடியாக கேட்டுக்கொண்டு நீங்கள் சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ள கண்டிப்பாக முயற்சிகள் நீங்கள் செய்யுங்கள் நண்பர்களே. ஏன்னா தவறான புரிதல் மூலமாக சில விரும்பத்தகாத விளைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் சொல்றேன். ஸோ அதை நீங்க இன்னைக்கு செய்யாதீங்க நண்பர்களே. எந்த ஒரு முடிவும் நீங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா விசாரிச்சு நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனதிற்கினிய அன்பை வென்ற காதலரிடம் இன்றைய தினம் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. எதிர்பாராத வகையில் புதிய புதிய ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே உற்சாகமான காதல் வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்கு. அதற்காக நீங்கள் நிறைய பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பாக சரியான திட்டமிடல் ஏற்படுத்தி கொண்டு இன்றைய தினம் நீங்கள் செயல்பட்டால் உங்களது மனம் கவர்ந்த வாழ்க்கை துணையுடனான காதல் வாழ்க்கையில இதுவரைக்கும் இல்லாத இன்பத்தை நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் பெற முடியும். அற்புதமான ஒரு நாளுங்க, குதூகலமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. காதல் வாழ்க்கை இனிதாகும். இன்றைய தினம் பெண்டிங்காக இருக்கக்கூடிய நிலுவையான பணங்கள் எல்லாமே இன்னைக்கு வசூலாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. அதன் மூலமாக உங்களது நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படுங்க. பண வரவுகளை உங்களால் அதிகரித்துக் கொள்ள முடியும். பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சும்மா ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா கூட போதும், சில பணம் வந்து உங்க அக்கௌண்ட்ல இருந்து விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுக்கு நீங்க இன்னைக்கு கொஞ்சமா ஸ்டெப் எடுங்க நண்பர்களே. தனிப்பட்ட விஷயத்துல சில முக்கியமான மாற்றங்களை நீங்கள் இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்வீங்க. பர்சனலான சில விஷயங்கள், பர்சனல் விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்படுறதுனால அது உங்களுக்கு சந்தோஷம் மட்டும் அல்ல, உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். எனவே இன்றைய தினம் உங்களது தனிப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. இன்றைய தினம் குடும்பம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான சூழலை அமைத்துக் கொள்ளும் நண்பர்களே. இப்பொழுது கிடைக்கக்கூடிய பலன்கள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான சந்தோஷம் இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு இன்னும் நல்லா சிறப்பாக நல்ல ஒரு உற்சாகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்.
உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத நீங்க பார்த்து பார்த்து செய்து நீங்களும் சந்தோஷப்பட்டு குடும்ப உறுப்பினர்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்களுக்குன்னு பர்சனலான சில விஷயங்கள் இருக்கு இல்லையா, உங்களுக்குன்னு தனிப்பட்ட விஷயங்கள்ல நீங்க வந்து நேரம் ஒதுக்கி செயல்படுறதும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். ஸோ இன்னைக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களுக்காக யோசிச்சு யோசிச்சு உங்களுக்கான வேலைகளை நீங்க மறந்துடுவீங்க. உங்களுக்கான தேவைகளை நீங்க மறக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இன்னைக்கு எழுதி வச்சு கொண்டு செயல்படுங்கள். இன்றைய தினம் சில விஷயங்களை மறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு பிஸியா இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது நேரத்தை வந்து நீங்க சிறப்பாக பயன்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நேர மேலாண்மை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுங்கள். திருமண வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கற்கண்டாக எண்ணிக்கை நண்பர்களே. இன்னைக்கு அளவுக்கு என்னைக்குமே திருமண வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷத்தை தந்ததில்லை அப்படின்ற அளவுக்கு உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் உற்சாகமான திருமண வாழ்க்கை காத்திருக்குங்க நண்பர்களே. எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அற்புதமான ஒரு நாள், பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள், ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எளிதில் நிறைவேறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. புண்ணிய காரியங்களுக்கு இன்னைக்கு நீங்க நிதி உதவி கொடுத்து உதவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலில் நீங்க புதிதாக நிறைய முயற்சிகள் செய்தீங்கன்னா அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் வெவ்வேறு வகையில் கிடைக்கும் நண்பர்களே. எனவே தொழில புதிய முயற்சிகள் தயங்காமல் போடுங்கள். உங்க குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காகவும் நீங்கள் நிறைய முயற்சிகளை செய்யலாங்க. அனைத்து முயற்சிகளும் வெற்றிகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மிகச்சிறந்த ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் வந்து கிரீன் கலர் யூஸ் பண்ணலாங்க. பச்சை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. மேலும் நம்பர் 7, ஏழாம் நம்பர் இன்னைக்கு பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட எண்ணாக நம்பர் 7 இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்கள் செயல்பாடுகளை ஒரு விதமான ஆர்வமில்லாத சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் மந்தத்தன்மை இருந்தாலும் நீங்கள் அதை சரி செய்து விட முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் கஸ்டமருடைய சப்போர்ட் உங்களுக்கு வேற லெவலில் கிடைக்கிறதுனால வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். கொஞ்சம் ஆர்வத்தை ஏற்படுத்தி கொண்டு செயல்பட்டால் அதிகமான ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு புதிய வேலை நிமித்தமான முயற்சிகள் எல்லாமே கைகூடுறதுனால இன்னைக்கு எந்த இன்டர்வியூவையும் நீங்க மிஸ் பண்ணாம அட்டன் பண்ணுங்க. புதிய வேலை கிடைப்பதற்கான நேரம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால உங்க சேவிங்ஸை இப்போ நீங்க பெருக்கிக் கொள்ள முடியும். எனவே அதற்கான முயற்சிகள் இன்னைக்கு ஈடேறக்கூடிய யோகம் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சேவிங்ஸ் அதிகமாகும். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு விவசாயிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு செழிப்பான சூழ்நிலை விவசாயிகளுக்கு இருக்கிறது. நல்ல முன்னேற்றங்கள் விவசாயத்தில் காண முடியும். மேலும் உங்க சொந்த பந்தங்கள் வழியிலும் உங்களுக்கு தேவையான உதவிகள் ஆதாயம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே தேவையான உதவிகளை உங்க சொந்த பந்தங்கள் மூலமாக கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள். விவசாயம் செழிக்கும். மன தெளிவு உண்டாகக்கூடிய, குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாளுங்க. நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்க தெளிவாக யோசித்து முடிவெடுப்பீங்க. வேகமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க.
எனவே மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாள், நல்ல ஆதாயம் நிறைந்த நாளாகவும் அமைந்துள்ளது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.